நீங்கள் இணைந்திருப்பது LUNCH BREAK செய்திகளுடன். அரசாங்கத்தினால் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள தூய்மையான இலங்கை வேலை திட்டம் எதிர்வரும் முதலாம் தேதி ஆரம்பிக்கப்படவுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இந்த வேலை திட்டம் இடம்பெறவுள்ளதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இந்த வேலை திட்டம் இடம்பெறவுள்ளதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. தூய்மையான இலங்கை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக ஜனாதிபதி செயலணி ஒன்று அண்மையில் ஸ்தாபிக்கப்பட்டது. ஜனாதிபதியின் செயலாளர் டாக்டர் என் எஸ் குமாநாயக்க, பதில் பொலிஸ்மா அதிபர் மற்றும் முப்படைகளின் தளபதிகள் உட்பட பதினெட்டு பேர் ஜனாதிபதி செயலணியில் உள்ளடக்கப்பட்டுள்ளனர். இந்த ஜனாதிபதி செயலணியில் பொறுப்புகள் தூய்மையான இலங்கை திட்டம், திட்டமிடல், வழிகாட்டுதல், நடைமுறைப்படுத்துதல், முன்னேற்றத்தை மீளாய்வு செய்தல் மற்றும் குறிப்பிட்ட கால எல்லைக்குள் நிறைவு செய்தல் என்பனவாகும். இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி பதினேழு அன்று இறுதி மின் கட்டண திருத்தத்தை அறிவிக்கும். தற்பொழுது ஊவா மாகாணத்தில் பொதுமக்களின் கருத்துக்கள் சேகரிக்கப்பட்டு வருகின்றது. ஏனைய மாகாணங்கள் ஜனவரி மூன்றாம் தேதி முதல் பின்பற்றப்படும். முடிவை இறுதி செய்வதற்கு முன் பொது கருத்துக்களை சேர்ப்பதே செயல்முறையின் நோக்கமாகும். இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் விக்கும் லியனகே ஓய்வு பெற்றதை தொடர்ந்து இலங்கை இராணுவத்தின் இருபத்தி ஐந்தாவது தளபதியாக மேஜர் ஜெனரல் லசந்த லொட்ரிகோ பதவியேற்க உள்ளார். மேஜர் ஜெனரல் ரொட்ரிகோவின் நியமனம் தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என அரச வட்டாரங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. அனுபவமிக்க இராணுவ அதிகாரியான மேஜர் ஜெனரல் ரொட்ரிகோ முன்னர் இலங்கை இராணுவத்தின் பிரதி பிரதானியாக பணியாற்றினார். அவர் முன்னர் பாதுகாப்பு சேவைகள் கட்டளை மற்றும் பணியாளர்கள் கல்லூரியின் தளபதியாக பணியாற்றினார். தற்போதைய இராணுவ தளபதியான லெப்டினன்ட் ஜெனரல் விக்கும் லியனகே தற்பொழுது இராணுவ தளபதியாக தனது இரண்டாவது சேவை நீடிப்புடன் சேவையை மேற்கொண்டு வரும் நிலையில் இந்த மாற்றத்தின் ஒரு பகுதியாக அவர் பதவி விலகியுள்ளார். துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சு இலங்கையின் விமான போக்குவரத்து துறை மேம்படுத்த இரண்டு குறிப்பிடத்தக்க திட்டங்களை வெளியிட்டுள்ளது. அதன்படி யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை விரிவுபடுத்துவதற்கான சாத்தியக்கூறு ஆய்விற்கான முன்மொழிவுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். முன்மொழிவு மாநாடு மற்றும் தளவருகை ஜனவரி எட்டாம் தேதி விமான நிலையத்தில் திட்டமிடப்பட்டுள்ளது.
பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் அபிவிருத்தி திட்டத்தை முடிப்பதற்காக முனையம் மற்றும் உள்கட்டமைப்பு நிர்மாணங்களில் கவனம் செலுத்துவதற்கும் ஏலங்கள் திறக்கப்பட்டுள்ளன. இந்த திட்டத்திற்கான சமர்ப்பிப்புகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் பதினெட்டாம் தேதிக்குள் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் திட்டம் நிறுத்துவதற்கு முன் வாங்கப்பட்ட பொருட்களை பயன்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. வருட இறுதியில் சுற்றுலா தலங்களை பார்வையிடுவதற்காக வருகை தரும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி முதல் நாளாந்தம் இலங்கைக்கு வரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை தொடர்ச்சியாக பத்தாயிரத்தை கடந்துள்ளதாக சுற்றுலாத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. இலங்கை சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் நிலப்பரப்பு, உயிர் பல்வகமை மற்றும் மத கலாச்சார விழுமியங்களை கொண்ட ஒரு நாடாகும். பல நாடுகளில் குளிர்கால நிலை நிலவுகின்ற நிலையில் பூமத்திய ரேகைக்கு அருகில் அமைந்துள்ளமையால் இந்த நாட்டில் சிறந்த வானிலை அதிக சுற்றுலா பயணிகளை ஈர்த்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான வருமானம் மற்றும் செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்காத வேட்பாளர்கள் தொடர்பான போலீஸ் விசாரணைகள் நிறைவடைந்துள்ளது என போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பான அறிக்கைகள் சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கு அனுப்பி வைக்க தயார் செய்யப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வது குறித்து அடுத்த அமர்வில் முடிவு எடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். காலி மாத்தறை பிரதான வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த மோட்டார் சைக்கிள் ஒன்று திடீரென தீப்பற்றி எரிந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த தீ விபத்தில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, இந்த மோட்டார் சைக்கிளானது வீதியில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது பாதசாரிகள் கடவைக்காக சமிஞ்சை விளக்கிற்கு அருகில் சிறிது நேரம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதன் போது இந்த மோட்டார் சைக்கிள் திடீரென தீப்பற்றி எரிந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து காலி மாநகர சபையின் தீயணைப்பு படையினர் இணைந்து தீப்பரவலை கட்டுப்படுத்தியுள்ளனர். விபத்தின் போது மோட்டார் சைக்கிளில் இரண்டு பேர் பயணித்துள்ள நிலையில் அவர்கள் இருவரும் எவ்வித காயங்களும் ஏற்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். மட்டக்குழியில் உள்ள சமித்புர வீடொன்றிற்குள் நேற்று ஞாயிற்றுக்கிழமை நுழைந்த சிலர் அங்கிருந்து ஒருவரை கடத்தி சென்று கூரிய ஆயுதங்களால் தாக்கி வாழைத்தோட்ட பகுதியில் கைவிட்டு சென்றுள்ளதாக மட்டக்குழி போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்த நபர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த நபரை கடத்த முச்சக்கர வண்டி ஒன்றில் ஆறு பேர் வந்ததாக கூறப்பட்டாலும் முச்சக்கர வண்டி மற்றும் மோட்டார் சைக்கிளில் அதிகமானோர் வந்துள்ளதாக தகவல் கிடைத்துள்ளதாக போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். போதைப் பொருள் தொடர்பான தகராறே கடத்தலுக்கான காரணம் என விசாரணைகள் தெரிய வந்துள்ளதாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி மேலும் தெரிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மட்டக்குழி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
தென்கொரிய விமான நிலையத்தில் விபத்துக்குள்ளாவதற்கு முன்னர் பறவை மோதலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதாக தென்கொரிய அரசாங்கம் தெரிவித்துள்ளது. தென்கொரிய வரலாற்றில் மிக மோசமான விமான விபத்திற்கான காரணங்கள் குறித்த விசாரணைகளின் போது இது தெரிய வந்துள்ளதாக தென்கொரிய அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இந்திய முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் அஸ்தி யமுனை நதியில் கரைக்கப்பட்டுள்ளது. முன்னாள் பிரதமரும் காங்கிரசின் மூத்த தலைவருமான மன்மோகன் சிங் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி இரவு டில்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் காலமானார். அவரது உடலுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி, காங்கிரஸ் தலைவர்கள் மல்லிகார்ஜுனா கார்கே, சோனியா ராகுல் உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தினர். இதனை அடுத்து சீக்கிய மத வழக்கப்படி அவரது உடல் யமுனை நதிக்கரையில் உள்ள நிகாம்போத் காட் பகுதியில் அரசு மரியாதையுடன் நேற்று முன்தினம் தகனம் செலுத்தப்பட்டது. இந்நிலையில் மன்மோகன் சிங் அஸ்தி குருத்வாரா மஷ்னுகா திலா சாஹுவில் நேற்று காலை கொண்டு வரப்பட்டது. பின்னர் அருகில் உள்ள ஜமுனை நதியில் அவரது அஸ்தி உறவினர்கள் கரைத்துள்ளனர். தற்போதைய வெப்பமான காலநிலையின் வெளிச்சத்தில் நேரடி சூரிய ஒளியில் வெளிப்பட வேண்டாம் என்று சுகாதார அதிகாரிகள் பொதுமக்களை எச்சரித்துள்ளனர். சுகாதார சேவைகள் பிரதிப்பணிப்பாளர் நாயகம் டாக்டர் ஜி விஜயசூரியவின் கூற்றுப்படி நீரிழிவை தடுப்பதற்கு அதிக திரவங்களை உட்கொள்வது முக்கியமானது. குறிப்பாக பள்ளி குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் நேரடி சூரிய ஒளியில் இருந்து விலகி இருப்பது முக்கியம் என்று அவர் மேலும் கூறியுள்ளார். வெளிப்புற நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்களிடையில் போதுமான இடைவெளிகளை எடுத்து போதுமான அளவு திரவங்களை உடனடியாக உட்கொள்ள வேண்டும் என்று கூறியுள்ளார். பொலனறுவை, வவுனியா, முல்லைத்தீவு, மன்னார், மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை ஆகிய மாவட்டங்களில் ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்ட மதிப்பீடுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் யாழ் பருவத்துக்கான பயிர் சேத மதிப்பீடு இன்றுடன் நிறைவடையுள்ளதாக விவசாயம் மற்றும் கமநல காப்புறுதி சபை அறிவித்துள்ளது. விவசாய அபிவிருத்தி திணைக்களத்தின் உதவியுடன் நடத்தப்பட்ட இந்த பயிர் சேத மதிப்பீடுகள் அண்மையில் ஏற்றப்பட்ட வெள்ளத்தினால் ஏற்றப்பட்ட சேதங்கள் தொடர்பில் கவனம் செலுத்துகின்றன. அதன்படி நவம்பர் மாதம் ஏற்றப்பட்ட வெள்ளத்தில் சுமார் எண்பதாயிரம் ஏக்கர் விளைநிலங்கள் சேதமடைந்துள்ளதாக அடையாளம் காணப்பட்டதாக வாரியம் மேலும் கூறியது. அறிக்கைகள் இறுதி செய்யப்பட்டவுடன் சேதமடைந்த விளைநிலங்களுக்கான இழப்பீடு தொகை உடனடியாக வழங்கப்படும்.